வேடன் இந்த பேரு கேரளால இப்போ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு பேரா இருக்கு. கேரளாவையும் தாண்டி உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் இப்போ இதை பேசுறாங்க. மார்க்சியவாதிகள், இடதுசாரிகள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக வேடனோட குரல் இருக்கு அப்படிங்கிறத பேசுறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் இந்த தமிழ் தேசிய அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை இந்த பேர் இப்போ ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ச்சியாக தனது ராப் பாடல்கள் மூலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, அநீதி இழைக்கப்பட்ட மக்களுடைய குரலாக தொடர்ந்து வேடன் பேசிட்டே இருக்கிறார். அவர் கடைசியாக போட்ட அந்த தன் தாயின் நினைவான ஒரு பாடல் இன்னைக்கு வந்து யாழ்ப்பாணத்தான் அப்படின்னு சொல்லி பெருமையாக இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் பேசக்கூடிய, புலம்பெயர் தமிழர்கள்லாம் பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து அவர் ஒரு பக்கம் உருவாக்கியிருக்கு. இப்போ யார் தமிழர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ள ரொம்ப நாளமாக ஓடிட்டு இருக்கு. நிறைய முகநூல் பக்கங்கள்லாம் வந்து யார் யாரெல்லாம் தெலுங்கருங்கிறத வந்து தமிழக அரசியல் சூழலில் யார் யாரெல்லாம் தெலுங்கர்களாக இது வரைக்கும் இருந்தாங்க, இப்போ இருந்துகிட்டு இருக்காங்கிறத வந்து புகைப்படமாக எடுத்து போட்டு அவருடைய ஜாதிய பின்னணி வரைக்கும் எல்லாத்தையுமே போட்டுட்டு இருக்காங்க. அது அது கூடயே வந்து வரக்கூடிய ஒரு விவாதமாக சீமான், சீமானுடைய மனைவி குறித்தான விஷயங்கள். அவர் வந்து ஒரு தெலுங்கு தாய்க்கு பிறந்த ஒரு நபர், சீமானுடைய மனைவி அப்படிங்கிற ஒரு வாதம் தமிழக அளவில் பெரும்பாலும் வைக்கப்பட்டு இருக்கு. கட்சியிலேருந்து வெளியே வந்தவர்களும் அதை சொல்றாங்க. எதிர் தரப்புல இருக்கக்கூடிய திராவிட அரசியல் லாபியில் உள்ளவங்களும் அதை பேசுறாங்க, தொடர்ச்சியாக பேசுறாங்க. அவங்க யாரு அப்படின்னு, நீங்க தனி தூய்மைவாதம் பேசுறீங்க, த தமிழ் தேசியம் பேசுறீங்க, இனவாதம் பேசுறீங்க, அப்போ உங்க மனைவி யார் அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு இருக்கு. இப்போ அவருடைய தந்தை திருமதி கனிமொழி சீமான் அவருடைய தந்தை தமிழர் என்றும் அவருடைய தாய் தெலுங்கர் என்றும் ஒரு தகவலை வந்து பேசுறாங்க. இப்போ அந்த வகையில பார்க்கும்போது இந்த தமிழ் தேசியவாதிகள்லாம் ஆரம்பத்தில் என்ன முட்டு கொடுத்தாங்க அப்படின்னா, தமிழர் சமூகம் தாய் தந்தை வழி சமூகம், அதனால அவரை வந்து நம்ம தமிழராக தான் பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு விளக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய மனைவி ஐம்பது சதவீதம் தெலுங்கு, ஐம்பது சதவீதம் தமிழ், சீமான் வந்து தூய தமிழர். இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை இன்னும் அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே வரும், அந்த இனக்கலப்போட பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே வந்து சரியாக கடைசியாக ஒரு ஒரு ஐந்தாறு தலைமுறை போகும்போது முழு தூய தமிழர்களாக அவங்க மாறிடுவாங்க அப்படின்லாம் விளக்கம் கொடுத்தாங்க. இது வந்து அந்த நாம் தமிழருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் கொடுத்த விளக்கத்தின் அடிப்படையிலான விஷயம். இப்போ இதில் நான் வந்து ரெண்டு விஷயம் பார்த்துக்கணும். நாம் தமிழர் கட்சிக்காரர்களுடைய நிலைப்பாடு அது வேற மாதிரி இருக்கு. அவர்கள் வந்து பேசக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது கொஞ்சம் அசிமுலேஷன் பேசுவாங்க அவங்க. இந்த வெளியில இருந்துகிட்டு நாம் தமிழர் ஆதரவு நிலைப்பாடுன்னு பேசுவாங்க இல்லையா, இவர்கள் தான் இந்த மாதிரியான நிறைய தர்க்க ரீதியான விஷயங்களை உள்ள கொண்டு வர்றது. இப்போ ஏற்கனவே நான் அடுத்த இதுக்கு முந்தைய போட்ட காணொலியில சொல்லியிருந்தேன், அடுத்த காணொலியில இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்தி இந்த தமிழ் தேசிய எழுச்சியையும் நாம் தமிழர் கட்சியையும் பலகீனப்படுத்திய அந்த லாபி குறித்து பேசணும், நபர்கள் குறித்து பேசணும்னு சொல்லியிருந்தேன். அது தனியாகவே போடுறேன்னா இப்போ இந்த வேடன் விவகாரத்தில் இதை கொஞ்சம் டச் பண்ணிட்டு போக வேண்டிய கட்டாயம், அதனால் டச் பண்ணிட்டு போகிறோம். அப்போ இங்கே இந்த த தமிழ் தேசியம் பேசிய, தூய்மைவாதம் பேசிய, இன தூய்மைவாதம் பேசிய நபர்கள் இப்போ இந்த வேடன் விவகாரத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் அவங்க டக்குன்னு வேடன் பேசின அந்த உணர்ச்சிகரமான பேச்சை வந்து பகிர்ந்தார்கள்.
அப்படியே அது ஸ்லோவாயிடுச்சு. அப்படியே அது ஸ்லோவாகி சமூக வலைதளங்களில் ஸ்லோவாகி இப்போ இந்த இடதுசாரி இடதுசாரி தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய நபர்கள், கம்யூனிசம் பேசக்கூடியவங்க, சமத்துவம் பேசக்கூடிய பேசக்கூடியவங்க, சமத்துவம் பேசி ஒடுக்கப்பட்டவர்களுடைய நலன் குறித்து பேசக்கூடியவர்கள் மட்டும் இதை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா வேடனுடைய குரல் தமிழ் இனத்துக்கு எதிரான எதிராக களமாடியவர்களுக்கான மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்கள், சிதைக்கப்பட்ட மக்கள், அழிக்கப்பட்ட மக்கள், உரிமைகள் பறிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக வந்து இப்போ வேடனோட குரல் வெளியே வெளியே வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த ஒரு வாரமாக ட்ரெண்டிங்காகவே தான் போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வேடனை பற்றி ஆய்வுகளில் இறங்குறாங்க, வேடன் இப்படி அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது நிறைய போட்டாங்க, அதனால நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த வேடனின் இந்த எழுச்சியானது, இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய அந்த வே வேடனின் பிம்பமானது இந்த தமிழர் தேசிய அரசியல் களத்தில் எந்த எத்தகைய மாற்றத்தை உருவாக்க போகுது அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாரும் சொல்லிட்டாங்க, வேடனுடைய தாய் ஒரு ஈழத்தமிழ் பெண், தந்தை ஒரு மலையாளி அப்படிங்கிற விஷயத்த வந்து பேசுகிறாங்க. அப்போ ஏற்கனவே வந்து தமிழர்கள் அதிகமாக பேசுறது தன்மை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களில் முதன்மை பகையாக நம்ம முழுக்க முழுக்க ஒடுக்குறாங்க, நம்மளுடைய இயற்கை வளங்களை சுரண்டுறாங்க, அவங்க குப்பைகளை ஃபுல்லாக நம்ம மாநிலத்தை வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி சேட்டன்களை மட்டும் தான் கார்னர் பண்ணுவோம் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் தேசிய அரசு. இப்போ இந்த சூழலில் இப்போ மலையாளி ப்ளஸ் ஈழத்தமிழ் பெண் கலப்பில் வந்த ஒரு ஒரு புரட்சியாளனை பற்றி பேசும்போது எப்படி பேசன்னு தெரியாமல் இந்த தமிழ் தேசிய சமூகம் மொழி புதுங்கி நின்றுகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாலே ஒரு டாக் உண்டு, பிரபாகரன் அவருடைய பூர்வீகம் கேரளாவை சார்ந்தது, அவருடைய சொந்தக்காரங்கள்லாம் என்ன கேரளாவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான டாக்லாம் வரும். இதெல்லாம் தமிழ் சமூகம் கடந்து போயிடும். எது எதெல்லாம் அவங்களுக்கு எதிரான வாதங்களாக வருகிறதோ இதெல்லாம் அந்த இன தூய்மைவாதம் பேசக்கூடியவங்க கடந்து போயிடுவாங்க. இப்போ இப்போ இந்த வேடனுடைய விவகாரத்திலையும் கண்டும் காணாமல் அப்படிதான் கடந்து போய்கிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் வேடனின் குரல் ஒரு சமத்துவமான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு குரலாக இப்போ ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் இதில் எப்பவுமே தமிழ் தேசியவாதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்களுக்கு சாதகமாக தங்களுடைய கருத்தியல் வாதங்களுக்கு பலமாக எது எதெல்லாம் கிடைக்குதோ அதை ஃபுல்லாக எடுத்துக்குவாங்க. எது எதெல்லாம் பலகீனமாக இருக்கோ அதெல்லாம் விட்டுருவாங்க. தமிழ் தேசியவாதிகள் மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்திய தேசியவாதம் பேசக்கூடியவங்க, திராவிட தேசியவாதம் பேசக்கூடியவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க. இவர்கள்ட்டெல்லாம் நம்ம அறத்தை எதிர்பார்க்கல, இந்திய தேசியவாதம் பேசக்கூடியவங்கட்டையும் திராவிடவாதம் பேசக்கூடிய. ஆனால் தமிழ் தேசியவாதம் பேசக்கூடியவர்கள் தமிழர்கள் அறம் சார்ந்த வாழ்வியல்னு ஆரம்பிக்கும் போது அவர்கள்ட்டையும் அந்த அறம் காணாமல் போகிறது அப்படிங்கிறது நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது இந்த இடத்துல. இப்போ இன்று வேடனின் அவதாரம் வெளியே வந்திருக்கு. இப்போ வேடன் பேசக்கூடிய விஷயங்கள் அது தெரிந்தோ தெரியாமலோ வைரல் ஆயிடுச்சு. ஒரு பெரிய தாக்கத்தை தமிழ்நாடு கேரளாவில் ஏற்படுத்தியிருக்கு, புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. அவங்க வந்து ஓப்பனாகவே கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, யாழ்ப்பாண தமிழரின் குரல் ஓங்கி ஒலிக்குது அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் வந்து புரட்சி பேசி பப்ளிசைஸ் ஆகுறாங்களோ வைரல் ஆகுறாங்களோ அவங்கள ஃபுல்லாக வந்து எடுத்துவாங்க ஈழத்தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்கள். கிரெடிட் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய முகாம்களில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள்லாம் அதை பெருசாக பேசுனதா தெரியல. ஆனால் புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவங்க அவங்கள வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க வேடனை வச்சு. இப்போ வேடனுடைய பிம்ப பிம்பம், அதை தொடர்ந்து வரக்கூடிய வேடன் பேசக்கூடிய அரசியல், அந்த நுட்பமான அரசியல் தான் கவனிப்பட வேண்டிய விஷயம். ஒரு கதையில படித்து அந்த கதையில படித்த விஷயங்களை வச்சு சேகுவேரா, அம்பேத்கர், லெனின் எல்லாம் உள்ள வாங்கி பேசக்கூடிய ஒரு அரசியலாக இல்லாமல் தன் வாழ்வில் அனுபவபூர்வமாக உணர்ந்த அந்த வழியை வேடன் பகிர்ந்துகிட்டு இருக்காரு. இப்போ அதை தன் வழியாக மட்டும் பார்க்காமல் இங்கே இந்த சமூக உலகத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த சமூகங்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கோ அது எல்லாத்தையுமே அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறது அப்படிங்கிறது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த பரிணாம மாற்றம் இருக்குல்ல, இந்த காலகட்டங்களில் மக்கள்கிட்ட இந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சேர்க்கறதுக்கு இந்த வழிதான் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு கோட்பாட்டில் இன்று வேடன் இருக்கக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு. இனி இப்போ வேடன் வந்து கேரளத்தில் வந்து கொண்டாடப்பட்டார். இப்போ இந்த அவரை சுற்றி பேசப்படக்கூடிய இந்த அரசியல் இருக்குல்ல, இது வேடனுக்கு எத்தகைய எதிர்வினைகளை நீ கேரளாவில் உருவாக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதே இடதுசாரிகள், கேரளாவில் இருக்கக்கூடிய இதே இடதுசாரிகள் வேடனுக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழல் கூட உருவாகலாம். ஏன்னா அவர்களும் வந்து அந்த முதலாளித்துவம் செறித்து துப்பிய கம்யூனிஸ்ட் தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டாண்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. பெரும் இனவாதிகளாகவும் இருக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் இனி இந்த வேடன் விவகாரத்தில் என்ன மாதிரியான நிலைப்பாட்டை எடுப்பாங்க, எப்படி வேடனை வந்து அந்த அரசியல் தளத்துக்குள்ள தொடர்ந்து பயணிக்க விடுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே கேள்விக்குறியான விஷயம். எது எப்படி இருந்தாலும் வேடன் பக்கம் நின்று வேடனுக்கு ஆதரவு கொடுத்து வேடனுடைய கரத்தை, அவருடைய குரலை எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம், பலப்படுத்த வேண்டிய விஷயம் நம் நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. அது நம்மளோட தார்மீக கடமை. அதை நம்ம தொடர்ந்து பண்ணுவோம்.